வணக்கம், நான் உங்கள் அன்பான scientific vedic astrologer astrology பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்ம சேனலில் வர வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புகிறேன். அறிவியல் சார்ந்த கருத்துக்களாக எந்த வித மூட நம்பிக்கையில் போகாமல் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்துட்டு இருக்கோம். ஒளி தத்துவம் வந்து எப்படி வந்து கர்மாவாக செயல்பட்டு நம்மளோட வாழ்க்கையில சம்பவங்களாக வருகிறதுங்கிறது பார்த்துட்டு இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அந்த சயின்டிஃபிக் வேதிக் முறையில் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த காணொலி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விருச்சக ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய ஏப்ரல் 2024 மாத பலன்கள் எப்படி இருக்க போகுதுங்கிறத பார்க்க போகிறோம். ராசி அதிபதி என்று சொல்லப்படுகிற செவ்வாய் வந்து 4ஆம் இடத்துல சனியோட சேர்ந்திருந்தார். எப்போ வரைக்கும் இருக்கிறார்னா ஏப்ரல் 23 வரைக்கும் இருக்கிறார். கடைசி வாரத்துல தான் பார்த்தீங்கன்னா ஒரு 5ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற குருவின் வீட்டுக்கு போகிறது நல்ல விஷயம். ஸோ முதல் 3 வாரம் வந்து சனியோட சேர்ந்து 4ஆம் இடத்துல இருந்து சில தொழில் விஷயங்கள், வேலை விஷயங்கள், படிப்பு விஷயத்துல சில போராட்டங்களும் சில விஷயங்களும் நம்ம செய்யக்கூடிய அமைப்பு கொடுத்தாலும் வாரத்தோட கடைசி வாரம் வந்து ஒரு நல்ல நிவர்த்தி. 5ஆம் இடத்துக்கு செவ்வாய் போய் குருவோட சேர்ந்து சுக்கிரனோட சேர்ந்து குருவோட வீட்டில் சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறது அருமையான விஷயம். ஸோ உச்சி குளிர்ற மாதிரி சில பாசிட்டிவான ரிசல்ட் வரக்கூடிய அமைப்புகள் மாசத்தின் கடைசி வாரத்தில் உண்டுங்க. முதல் 3 வாரம் பார்த்தீங்கன்னா சனியோட சேர்ந்து ஒரு விதமான ரெஸ்ட்லெஸ் எனர்ஜியும் எதிர்பார்க்கும் தன்மையும் எல்லா வயதினருக்கும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அதே மாதிரி ஏப்ரல் 14ஆம் தேதி மாதத்தின் மிடில் டைம்ல பார்த்தீங்கன்னா நடுப்பகுதியில் பார்த்து சூரியனோட பெயர்ச்சி வந்து 5ஆம் இடத்துலேருந்து 6ஆம் இடத்துக்கு போறார். 6ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற ருண சுத்திர பாவத்துக்கு போகிறதும் பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் ஸ்தானாதிபதி 6ஆம் இடத்துக்கு போகும்பொழுது என்னன்னா கொஞ்சம் வேலை தொழிலில் பார்த்தீங்கன்னா சில ஒரு விஷயத்துக்காக ஒரு கடன் படுதல், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக சில இதை பண்ண வேண்டியது இருக்குது, வம்பு வழக்குகள் சந்திக்க வேண்டிய அமைப்புகள் இருக்குதுங்கிற மாதிரி கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ண வேண்டிய அமைப்பு இருக்குது. அதே சமயத்தில் பாசிட்டிவான விஷயங்கள் பிற அடுத்தவங்களோட பணம் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. ஏன்னா 6ஆம் இடத்துல ஆல்ரெடி குரு இருக்காருங்க. ஸோ குருவோட சூரியன் சேர்றது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குடுக்கல் வாங்கல் எல்லாம் கேஷ் ஃப்ளோ வரக்கூடியது. ஏதோ ஒரு தொழில் ரீதியான விஷயத்துக்காக ஒரு லோன் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த அபிவிருத்திக்காக ஒரு லோன் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டுங்க. ஸோ இந்த ஏப்ரல் 15ஆம் தேதி ஆகக்கூடிய அமைப்புகள் அது மாதிரி ஒரு சேஞ்சஸ் கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்குதுங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு உத்வேகமாகவும் சில விஷயங்கள் எக்ஸ்பான்சிவான சில திட்டங்கள் தீட்டக்கூடிய ஒரு டைமாக விருச்சிக ராசிக்காரர்கள் தொழில் அன்பர்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. அதே சமயத்தில் வேலையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வேலையை விட்டு ஒரு வேலை மாறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அதே சமயத்தில் கடன் பட்டு சில சுப செலவுகள் செய்யக்கூடிய அமைப்பு, வீடாக இருந்தாலும் சரி, வண்டி வாகனமாக இருந்தாலும் சரி, தொழில் அபிவிருத்தியாக இருந்தாலும் சரி, இதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் படக்கூடிய அமைப்பு இருக்குது. அது சுப கடனாக இருக்குதா அல்லது அசுப கடனாக இருக்காங்கிறது உங்களுடைய இண்டிவிஜுவல் சார்ட்டில் இருக்கக்கூடிய தசாபுக்திகள் வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். பொதுவாக பார்த்தீங்கன்னா குருவோட சேர்ந்து சூரியன் வந்து 6ஆம் இடத்துல இருக்கும் பொழுது ஒரு நல்ல விஷயத்துக்காக தாங்கிற மாதிரி தான் அமைப்பு இருக்குங்க. அதே சமயத்தில் 5ஆம் இடத்துல சுக்கிரன் புதன்லாம் இருக்கிறது ஒரு சிறப்பான விஷயம்தான். நல்லா மனம் குழு குலுக்கும். அதாவது ஒரு எதிர்பாலினத்தினோடு ஆகக்கூடிய பழக்கங்கள்லாம் இருந்ததுன்னா அது வந்து ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் ஆன்சர் கிடைக்கிற மாதிரியும், ஒரு கல்யாணம் விஷயங்கள் வந்து அடுத்து வரக்கூடிய குரு பயிற்சியை குரு பலன் கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக விருச்சிக ராசிக்கு இருக்கிறதுனால அதுக்கு வேணுங்கிற ஃபவுண்டேஷனான சில ஒரு பீப்புளை அறிமுகப்படுத்துறது, பேசி முடிக்கிறது, அது மாதிரி சில விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய ஒரு மாதமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் மாதம் கண்டிப்பாக இருக்க போகிறதுங்க. ஸோ நல்லாவே ஒரு சேஞ்சஸ், பாசிட்டிவான சேஞ்சஸ் வரக்கூடிய அமைப்பாகவும், ஒரு அபிவிருத்தி விஷயமாகவும், ஒரு சுப செலவுகள் செய்கிறதாகவும் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இது இருக்குது. என்னதான் இருந்தாலும் ராசி அதிபதி வந்து 5ஆம் இடம்ங்கிற குரு வீட்டில் போய் சுக்கிரன்கிற உச்ச சுக்கிரனோட சேர்றது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு சுகத்தையும் ஒரு ஆடம்பர செலவுகளும் ஒரு உத்வேகமும் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக ஏப்ரல் மாதம் இருக்குது என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.